எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். என் பேர் ரிஷிகுமார். இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆப்பிள் செடியை எப்படி வீட்டிலேயே வளர்க்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான என்னென்னு போய் பார்த்துடலாம். 5 ஆப்பிள் விதை, garden soil, red soil, cocopeat, அப்புறம் ஒரு டப்பாவில் கார்டன் சாயில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கார்டன் சாயில் இதில் கலந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முளை விட்டு வந்திருக்குன்னு இப்போ நம்ம இதை எடுத்து ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ஆப்பிள் விதையை விதைச்சிட்டேன். இப்போ நம்ம இதில் என்ன பண்ணணும்னா, தண்ணி இதில் ஊற்றி நிழலாக இருக்கிற இடத்துல வச்சிடணும். அப்புறம் நம்ம 20 டேஸ் கழித்து பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஆப்பிள் விதைச்சோம்ல, அந்த டப்பாவை கொண்டு போய் வெளியில் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், 20 டேஸ் ஆயிடுச்சு. பாருங்கள் செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு.
சூப்பராக வளர்ந்துருக்குல்ல? ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங். Thank you, bye.